ஏங்க கூமாப்பட்டி வாங்க.
கூமாப்பட்டிக்கு வந்திருக்கோம். நானே நீச்சல் குளத்துக்கு போயிட்டு வந்தோம்.
டேய் தண்ணி
நல்லா ராஜாஜி பார்க்குக்கு பயலுக கூப்பிட்டாங்க, அப்படியே வந்தோம். நல்லா இருக்கு.
பின்னாடி வேற ஓப்பன் ஆரம்பிச்சு.
ஓப்பன் ஆரம்பிச்சு இருபது ரூபா கொடுத்துட்டு வந்துட்டோம். பாவம் சின்ன பையனால ஏமாத்திட்டாங்க அந்த பார்க்ல. ஆனா நல்லா இருக்கு எல்லாமே பார்க்க.
எல்லாமே மிரட்டிடுச்சு, அவ்வளவுதான்.
டேய் ஒழுங்கா
ஆ, ஏன்னா தம்பி நீ நல்லா படிச்சிருப்ப வரைக்கும். நீ எத்தனை படிச்சிருக்க? இங்க வா.
ஃபிஃப்த்து.
சிக்ஸ்த்தா?
ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த்தா? அஞ்சா? சரி சரி சரி. இப்ப பிறந்ததுல மு பிறப்புல இருந்து பிறந்தது முதல்ல ஆஹ், சாகுற வரைக்கும் மிக குறைஞ்ச ஆயுள் கொண்ட ஒரு பூச்சி எதுன்னு தெரியுமா? குறைந்த ஆயுள் கொண்ட பூச்சி சொல்லு.
எறும்பு.
அது வந்து ஆயில் அதிகம் அதுக்கு. ஏன்னா குறைந்த அளவு குறைந்த ஆயுள் கொண்ட ஒரு பூச்சி தெரியுமா?
கொசு.
கொசுவும் இல்ல. சரி, மனுஷ உடம்பு இருக்கு பாத்தியா? இந்த மனுஷ உடம்புல எல்லாமே வளருது தெரியுமா? ஆ, எல்லாமே வளருதுல. இந்த மனுஷ உடம்புல கடைசி வரைக்கும் வளராத ஒரு பொருள் என்ன தெரியுமா? சொல்லு.
கண்கரு.
ஆ?
கண்கரு.
கண்ணு கரெக்டா கண்டுபிடிச்சியாடா, எப்படா தெரியும்? பூச்சி இனத்துல வந்து மேந்த ஆயில் குறைவான குறைவான ஆயில் கொண்ட ஒரு பூச்சி எது தெரியுமா? சொல்லு சொல்லு. நீ எதாவது சொல்லியா?
பட்டு பூச்சி.
பொன்வண்டு.
ஆ?
பொன்வண்டு.
ஆ, நீ சொல்லு. குறைந்த ஆயில் கொண்ட பூச்சி எது?
பொன்வண்டு.
நீ சொல்லுங்க.
கருப்பாம்பூச்சி.
அத வர அத வர.
கருப்பாம்பூச்சி பயலுகடா.
நீ வா நீ வா. ஆ, நீ சொல்லு.
கொசு.
ஆ, நீ வா, இங்க வாடா. ஆ, குறைந்த ஆயுள் கொண்ட பூச்சி எது?
வண்டு.
ஆ, நீ வா நீ வாடா. ஆ, குறைஞ்ச ஆயுள் கொண்ட பூச்சி எது?
பொன்வண்டு.
பொன் வண்டு. குறைந்த ஆயுள் கொண்ட பூச்சி எதுன்னு கேட்டீங்கன்னா ஆ, ஈசல். ஈசல் தான் வந்து ஆயில் கம்மி அதுக்கு. நன்றி. ம்
ஈசல் நல்லா சாப்பிட்டோம்னா தரமா இருக்கும்னே.
நன்றி, வணக்கம்.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஈசலை பொரிச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும்னே.
ஈசலை வந்து பொரிச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்னு சொல்லி அஹ், கீரைத்தூர்ல இருந்து வந்து ஒரு தம்பி சொல்றாரு. ஆமா, அஹ், கொசு ஈசல் பயலுகடா.
ஈசலை பயலுகடா.
கொடூரமா கொடூரமா.